அன்புள்ளம் கொண்ட KumbhaRasi அன்பர்களே, இந்த வாரம் ஜூலை ஏழுலேருந்து ஜூலை பதிமூணு வரைக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். உங்களுக்கு வேலையிலேருந்து புதிய பொறுப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களுடைய கருத்துக்களுக்கு எல்லாரும் மதிப்பு கொடுப்பாங்க. உங்களுடைய வேலை பார்க்குற இடத்துல இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்து உங்களுக்கு நல்லா முன்னேற்றத்துக்கு தகுந்த மாதிரி இருக்கும். திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த வாரம் உங்களுக்கு நன்மை கிடைக்கிறது உறுதி. பண வரவுகள் வரும். பழைய பாக்கியெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சின்ன முதலீடு இப்போ பண்ணுறது இந்த வாரத்தில் பண்ணுறது எதிர்காலத்தில் நல்ல வருமானம் கொடுக்கும். பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நியாயமாக முடிவெடுக்க வேண்டிய டைமாக இருக்குது இந்த வாரம். குடும்பத்தில் வந்து ஒருத்த ஒருத்தருடைய சாதனை உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். குடும்ப உறவுகளில் வந்து பழைய பிரச்சனைகள் தீரும். வீட்டில் அமைதி நிலவும். பொதுவாக வந்து திருமணத்துக்கான முயற்சிகள் வந்து புதிய திருப்பங்கள் இப்போ கிடைக்கிறதுக்கு கிடைக்கும். கொஞ்சம் ஆனால் பொறுமையாக இருங்க. ராகுகேது வேறு இருக்குது. ஆரோக்கியத்தில் வந்து முன்னேற்றம் தெரியும். பழைய நிலைமைகள்லாம் சரியாகும். உணவில் கொஞ்சம் கட்டுப்பாடும் ஓய்வு எடுக்கிறதும் அவசியம். வியாழக்கிழமை குரு பகவானை ஓம் பிரகஸ்பதையே நமஹா அப்படின்னு நீங்கள் கும்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு வியாழக்கிழமை உங்களுக்கு முக்கியமான பலன் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்குது இந்த வாரத்தில். நன்றி.